ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, நம்ம சுஜனை பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கோம் யாருன்னு. கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி. இன்னைக்கு நம்ம சுஜன் வந்து ஸ்கூலுக்கு விவசாயி கெட்டப்பில் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்களே வந்து அவர்கிட்ட ஆல்ரெடி இருந்த ஒரு வேஷ்டியை வந்து உள்ளே விட்டு அப்படியே தூக்கி சொருவிட்டு அவருக்குன்னு எடுத்த ஒரு கட்பனின்னு போட்டுட்டு இந்த டவுலை வந்து நேற்று தான் தேடி கண்டுபிடிச்சி வாங்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது தேடி பிடிச்சி வாங்குறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிக்குனே ஒரு இதுனா அது வந்து குங்குமம் போட்டுதான், அதையும் வச்சுட்டோம். என்னம்மா?
வேஸ்ட் சட்டை இங்கே இல்லை.
வேஸ்ட்டு இப்போ உந்துதான்ப்பா அது.
வாங்கினீங்க.
ஓகே, இப்போ வந்து ஏர், இதுதான் வந்து ஏர். இது வந்து நானே ரெடி பண்ணேன். அட்டையில் வந்து ரவுண்டில் எப்பா ஏரில் எப்படி வெட்டணும்னு கூட குழந்தைக்கு தெரியல. இப்படி தான்ப்பா வெட்டணும். இதுதான் கத்தி, ஷார்ப்பாக இருக்குல்ல, இதுதான் கத்தி.
இது கூட
இது வெட்டாது, இப்படி பிடிச்சிக்கின்னு போடே போடே சாக் சாக் அப்படிதான் பண்ணுவார். ஓகே, நம்ம விவசாயி வந்து எப்படி இருக்காருன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
பாருங்க.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.